தமிழகத்திற்கு காவிரி நீரை உடனடியாக விடுவிக்குமாறு கர்நாடக அரசுக்கு உத்தரவிடும்படி காவிரி மேலாண்மை ஆணையத்தை தமிழக அனைத்துக் கட்சிக் கூட்டம் வலியுறுத்தியுள்ளது. தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தை நாடுமாறு தமிழக அரசை கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்திற்கு நாள்தோறும் 1 TMC தண்ணீரை திறந்துவிடுமாறு காவிரி ஒழுங்காற்றுக் குழு பிறப்பித்த உத்தரவை ஏற்க முடியாது என கர்நாடக அரசு அறிவித்துள்ளது. இதனால் எழுந்துள்ள நிலைமை குறித்து விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி தீர்மானிப்பதற்காக தமிழக அனைத்து கட்சி கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. இதில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், அதிமுக சார்பில் SP Velumani, OS Manian, தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, பாமகவின் GK மணி, பிஜேபியின் கரு நாகராஜன், விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட சட்டமன்றத்தில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
உரிமைகளை பாதிக்கும் வகை காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி காவேரி ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணையின்படியும் கிடைக்க வேண்டிய குறைந்த அளவு தண்ணீரை கூடயும் பாதுகாத்திட
தலைவர்கள் தங்களது நிலைப்பாட்டையும் கருத்துக்களையும் தெரிவித்த பிறகு சட்ட வல்லுநர்கள் அளித்த ஆலோசனையின்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்தியில் பேசினார்.
கர்நாடக அரசு வழங்க மறுக்கிறது. இதனை முறியடித்து தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டி
அப்போது காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் அவமதிக்கும் வகையிலும் காவிரி ஒழுங்காற்றுக் குழுவினர் உத்தரவை மதிக்காமலும் செயல்படும் கர்நாடக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக கூறினார். தென்மேற்கு பருவமழை சாதகமாக இருக்கும் சூழலிலும் கர்நாடகா நடந்து கொள்ளும் விதத்தை ஏற்க முடியாது என்றும் அப்போது அனைத்து கட்சி கூட்டத்தின் தீர்மானத்தை அவர் வாசித்தார். அதன்படி காவிரி ஒழுங்காற்றுக் குழு உத்தரவின்படி தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடகாவுக்கு அனைத்து கட்சி கூட்டம் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது. மேலும் காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையின்படி தமிழகத்திற்கு உரிய நீரை திறந்துவிடுமாறு காவிரி மேலாண்மை ஆணையத்தை அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்தியது. தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளையும் தமிழக அரசு மேற்கொள்ளும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு மற்றும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற ஆணையின்படி தமிழ்நாடு பெற வேண்டிய நீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்படின் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இக்கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானங்களின் அடிப்படையில் தேவைப்படும் அனைத்து நடவடிக்கைகளையும் முழு மூச்சோடு மேற்கொண்டு காவேரி டெல்டா விவசாய உரிமைகளை இந்த அரசு நிலைநாட்டும் என.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.